பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஐயம்பேட்டை மற்றும் வடசருக்கை பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பள்ளி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் பாய், பெட்ஷீட், துண்டு, எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழா தகவல் தொழில்நுட்ப மாவட்ட துணை அமைப்பாளர் அருண் விவேக் தலைமையில் நடைபெற்றது.
நடைபெறுகின்ற நலத்திட்ட உதவிகளுக்கு
இந்நிகழ்ச்சியில் தஞ்சை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ராஜா ஸ்ரீனிவாசன், ஒன்றிய செயலாளர்கள் நாசர், தாமரை செல்வன், மாவட்ட துணைச் செயலாளர் ஐயாராசு, பேரூர் திமுக செயலாளர் வழக்கறிஞர் துளசி ஐயா, ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் மருது பாண்டியன், அழகேசன், தினகராஜன் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர்கள் வடக்கு தெற்கு ஒன்றிய பேரூர் செயலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பாபநாசம் செய்திகளுக்காக ஆர். தீனதயாளன்.
தமிழ்நாடு பூராவும் இன்றைக்கு அவரை சந்தித்து தமிழகத்துடைய முதல்வர்
இவங்க நாங்க ஏற்பாடு பண்றதுல உங்களோட
தேர்ந்தெடுத்து அந்த சருக்கை ஊராட்சி.